இங்க இருக்கக்கூடிய தொடர்களை எல்லாம் பாருங்க. இந்த தொடர்கள் மாதிரி தான் நம்ம பேசவும் செய்யறோம், எழுதவும் செய்யறோம். இந்த தொடர்கள்ல கேள்வி என்ற சொல் பொதுவா வந்திருக்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க. கேள்வி என்ற சொல்லிற்கு நம்ம என்ன பொருள் எடுத்துக்கிறோம்னா, ஒன்றை மற்றவர்களிடம் கேட்டு அறிவது என்ற பொருளை தான் கேள்வி என்ற சொல்ல நம்ம பயன்படுத்துறோம். ஆனா காதுகளால் ஒன்றை கேட்டு அறிந்து கொள்வது என்பதுதான் கேள்வி என்ற சொல்லிற்கான பொருள். இதையேதான் திருவள்ளுவரும் கேள்வி என்ற அதிகாரத்திலையும் சொல்லியிருக்கிறாரு. இப்ப பாருங்க, எல்லா சொற்களும் வேர் சொற்கள் இருந்தா பிறக்குது. இப்போ கான் என்ற சொல்லோடு சி என்ற விகுதி சேர்ந்து கான் கூட்டல் சி காட்சி என்ற சொல் உருவாயிருக்கு. அதே மாதிரி கேள் என்ற சொல்லோடு வி என்ற விகுதி சேர்ந்து கேள்வி என்ற சொல் வந்து உருவாயிருக்கு. இந்த இடத்துல கேள் அப்படின்னா வாயால ஒன்றை கேட்பது அப்படிங்கிற பொருளை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனா கேள் என்றால் காதுகளால் ஒன்றை கேட்டு அறிவது என்றுதான் பொருள். நம்ம இத வாயால கேட்டு அறிவது அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதிரி தொடர்கள்ல நம்ம தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா நமக்கே தெரியாம சில இடங்கள்ல இந்த கேள்வி என்ற சொல்ல சரியா தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எப்படி தெரியுமா? இந்த மூன்று தொடர்களையும் பாருங்க. நான் கேள்விப்பட்டது உண்மையா? அந்த செய்தியை கேள்விப்பட்டாயா? நீ ஊருக்கு செல்வதாய் கேள்விப்பட்டேனே. இப்போ இந்த இடங்கள்ல எல்லாம் கேள்வி என்ற சொல்ல நம்ம சரியா பயன்படுத்தி இருக்கோம். அதாவது காதுகளால் ஒன்றை கேட்டு அறிந்து கொள்வதுதான் கேள்வி என்ற சொல்லிற்கான பொருள். ஆனா நம்ம மற்றவர்கிட்ட வாயால கேட்பதற்கு கேள்வி என்ற சொல்ல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் கேள்வி என்ற சொல்லிற்கு பதிலா வினா என்ற சொல்லை தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ இந்த தொடர்களை பாருங்க. எத்தனை கேள்விகளுக்கு விடை எழுதினாய் அப்படின்னு கேட்கக்கூடாது, எத்தனை வினாக்களுக்கு விடை எழுதினாய் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். கேள்வி என்ற சொல்லிற்கு பதிலா வினா என்ற சொல்லை தான் நம்ம பயன்படுத்தணும். உங்கள் கேள்வி புரியவில்லை, உங்கள் வினா புரியவில்லை. ஏன் அந்த கேள்வியை கேட்டாய்? ஏன் அந்த வினாவை கேட்டாய்? என் கேள்விக்கு விடை என்ன? என் வினாவிற்கு விடை என்ன? கேள்வி பதில் பக்கம் எனக்கு பிடிக்கும். கேள்வி வினா, இங்க பதில் என்பது வடமொழி சொல், இங்க விடை அப்படின்னு நம்ம மாத்தணும். பிறமொழி சொற்கள் பற்றி நம்ம இன்னொரு காணொலியில பார்க்கலாம். கேள்வி பதில் பக்கம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது, வினா விடை பக்கம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல இருந்து கேள்வி வினா இந்த சொற்களுக்கு உண்டான பொருள் என்னன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.